வணக்கம். தற்பொழுது பாஜக முதல்வர், அதாவது ஹரியானா மாநிலத்தின் முதல்வர் மனோகர் லால் கட்டார் அவர்கள் தனது ராஜினாமாவை அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூண்டோடு ராஜினாமா செய்வதாக தற்பொழுது அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றனர். கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஜேஜேபியுடன் வந்து ஐக்கிய ஜனதா கூட்டணியுடன் வந்து பார்த்தோமேனால் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தது. இரண்டு கட்சிகளும் கூட்டணியின் அடிப்படையில் ஆட்சியில் ஈடுபட்டு வந்த சூழ்நிலையில் தற்பொழுது மக்களவை தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரு கட்சிகளுக்கும் இடையே அந்த தொகுதி பங்கீட்டில் பிரச்சனை எழுந்திருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் வந்து பார்த்தோமேனால் கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கின்றனர். இந்த காரணத்தின் அடிப்படையாக வைத்து தற்பொழுது ஹரியானா மாநில முதல்வர் அவர்கள் தனது ராஜினாமா கடிதத்தை அளித்திருக்கிறார். குறிப்பாக வரக்கூடிய மக்களவை தேர்தலில் மனோகர்லால் கட்டார் அவர்கள் போட்டியிடலாம் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக அவர் மத்திய அமைச்சராக கூடிய வாய்ப்பும் இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்பொழுது ஹரியானா மாநிலத்தின் அடுத்த முதல்வர் யார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. குறிப்பாக துணை முதல்வர் துஷ்யந்த் அலா அவர்கள் இந்த பதவி விலகல் கடிதத்தினையும் அளித்திருக்கிறார். ஹரியானா மாநிலத்தில் நிலவி வரக்கூடிய இந்த அரசியல் குழப்பங்கள் தற்பொழுது பேச்சுவார்த்தையின் மூலம் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டு கட்சிகளுக்கும் இடையே கூட்டணி பிளவும் ஏற்பட்டிருக்கிறது. வரக்கூடிய மக்களவை தேர்தலை பாஜக தனித்து நின்று போட்டியிடுவதற்கான பணிகளை தற்பொழுது முன்னெடுத்து வருகிறது. குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது மனோகர்லால் கட்டார் அவர்கள் மக்களவை தேர்தலில் போட்டியிடுவார் என்றும் அடுத்து பாஜக வெளியிடக்கூடிய இரண்டாவது கட்ட வேட்பாளர் பட்டியலில் அவருடைய பெயர் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மக்களவை தேர்தலில் 10 மக்களவை தொகுதிகளிலுமே வெற்றி பெற்றிருந்தது பாஜக. வரக்கூடிய மக்களவை தேர்தலில் அதிக எண்ணிக்கையில் போட்டியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அனைத்து மக்களவை தொகுதிகளிலுமே வெற்றி பெறுவதற்கான அந்த பணிகளை பாஜக முன்னெடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.